பாடசாலைகளுக்கு அரசியல் கலக்க மாட்டோம் நாங்கள். ஏன்னா பாடசாலைகள்ன்றது ஒரு ஒரு கல்விக்குரிய இடம். முன்னே ஆட்சியில எல்லாம் இப்போ பாடசாலை ஒரு பாடசாலை ஒரு ஒரு அரசியல்வாதியின் கையில தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்போ அது இனி எங்கட ஆட்சியில் இல்லை, சரியா?
சில நாட்களுக்குப் பிறகு.
வாங்க பிள்ளைகளா, ஐயோ என்ன போதும் போதும் பிள்ளைகள் போதும். ஓகே ஓகே, காணும் காணும். உங்களோட அன்பை நான் வரவேற்கிறேன், சரியா? ஓகே. இப்போ நாங்கள் இந்த பாடசாலையை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னா, இந்த பாடசாலைக்கு வந்ததை விட்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏன்னா இந்த பாடசாலையில் வரவேற்பை பார்க்க நான் ஒரே சந்தோஷம். இது பார்த்தீங்கன்னா நாலு பலூன் சந்திக்கிறேன். இதே முன்னே பாடசாலைக்கு நாங்கள் சொன்னாங்க ஒரு பலூன் தான். ஆனால் இந்த பாடசாலையில் நாலு பலூன் உண்மையிலேயே ஒரு மிக மகிழ்ச்சியான விடயம்.
வணக்கம். நீங்கள் பாடசாலையில் அரசியலை கலக்கக்கூடாது என்று முன்னைய உரையில் கூறியிருந்தீர்கள். இப்பொழுது நீங்களே பாடசாலைக்கு வந்திருக்கீங்க, என்ன நடக்குது?
இல்லை இல்லை, பாடசாலைக்கு அரசியலை கலக்கக்கூடாது, அது பிழை. ஆனால் தேர்தல் காலங்களை ஒட்டி வருகின்ற பொழுது லைட்டாக தூவலாம், கலக்கிறதான் பிழை. தூவினா ஓகே.